சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொன்னாங்க. சஃப்வான் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிற ஒரு செய்தி முஸ்னத் அஹ்மதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஹதீஸ். அல்லாஹ்வுடைய அடியார்களை புண்படுத்தாதீர்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய அடியார்களை புண்படுத்தாதீர்கள், அவர்களை குறை கூறாதீர்கள், அவர்களின் குறைகளை ஆராயாதீர்கள். யார் குறைகளை துருவி துருவி ஆராய்கின்றார்களோ அவர்களுடைய குறையை ஒன்று விடாமல் அல்லாஹு தாலா நாளை மறுமையிலே ஆராய ஆரம்பித்து விடுவான். எனவே உங்களை வீட்டுக்குள்ளே வைத்து, நீங்கள் வீட்டுக்குள்ளே ஓடி ஒளி ஒளிந்து கொண்டிருந்தாலும் வீட்டுக்குள்ளே நீங்கள் இருக்கிற இல்லத்துக்குள்ளேயே வைத்து அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்தி விடுவான். ஒரு மூமினை துன்புறுத்தணும், ஒரு மூமினுடைய குற்றத்தை ஆராய்ந்து கொண்டிருக்க வேண்டும், அதை பரப்ப வேண்டும் என்று நீங்கள் செய்வீர்கள் என்று சொன்னால் நாளை மறுமையிலே அல்லாஹுடைய ஆய்வு இருக்கிறது என்பதையும் இந்த உலகத்திலேயே இல்லத்திற்குள்ளேயே வைத்து நீங்கள் கேவலப்படுத்தப்படுவீர்கள் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி எச்சரித்திருக்கிறதை பார்க்கிறோம். ஆக நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், வீட்டுக்குள்ளதான் உட்கார்ந்து இருக்கிறோம், உட்கார்ந்துக்கிட்டு தானே ஃபார்வேர்டு பண்றோம் அப்படின்னு நினைச்சு அல்லாஹ் வீட்டுக்குள்ள வச்சு நம்மையே கேவலப்படுத்தி விடுவான். அன்பிற்கினியவர்களே, அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம சொன்னாங்க, கேள்விப்பட்டதை எல்லாம் பேசாதீர்கள். யாரெல்லாம் கேள்விப்பட்டதை எல்லாம் பேசுகிறீர்களோ, அதை அடுத்தவர்களிடத்திலே சொல்லுகிறீர்களோ, அவன் மிகப்பெரிய பொய்யன். ரசூலுல்லாஹ் எந்த வார்த்தை பயன்படுத்துறா பாருங்க, கஃபா பில் மர்இ கதிபன். ஒருவன் பொய்யன் என்பதற்கு வேறு சான்று தேவையில்லை. எது போதுங்க? ஐயு ஹத்திஸ பிகுல்லி மா சமிஅ, தான் எதையெல்லாம் கேட்கிறானோ அதையெல்லாம் அடுத்தவர்களிடத்திலே நான் கேட்டேன், இப்படி சொல்லப்பட்டது, இவர் சொன்னார், அவர் சொன்னார் என்று சொல்லி அடுத்தவர்களிடத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறான் அல்லவா, அவன் மிகப்பெரிய பொய்யன் என்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம சொல்றாங்க.